பில் கிளின்டனுடைய மனைவி ஹிலாரி கிளின்டன் ஹார்டு சாய்ஸ் என்கின்ற புத்தகத்தை எழுதியுள்ளார். அதில் ஆச்சரியமான விஷயத்தை தொகுத்துள்ளார். இரண்டாம் உலகப் போர் ஆரம்பித்த சில வாரங்கள் கழித்து ரஷ்யாவின் இராணுவ வீரர் ஒருவருக்கு விடுமுறையில் வீட்டுக்கு செல்ல அனுமதி அளிக்கப்பட்டது. அவரும் விடுமுறையை கழிப்பதற்காக சொந்த ஊருக்கு சென்றார். அவருடைய ஊரில் நுழைவதற்கு முன்பாகவே அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. எதிரிகளால் அந்த ஊரில் குண்டு வீசப்பட்டு பிணக்குவியல்களாக இராணுவ வண்டியில் கிடத்தப்பட்டிருந்தது. பல நூறு உடல்கள் இருந்தனர். கூட்டு கல்லறையில் அடக்கம் செய்ய தயாரான நிலையில் இருந்தது. அதை சிறிது நேரம் நின்று பார்த்து கொண்டிருந்த அந்த இராணுவ வீரர் அப்போது ஒரு பெண்ணின் பாதத்தில் இருந்த காலணியை கவனித்தார். அது முன்பு எப்போதோ தன்னுடைய மனைவிக்கு வாங்கி தந்த காலணியைப் போல் உள்ளதே என்று எண்ணி உடனடியாக வீட்டுக்கு ஓடினார். அங்கு யாருமே இல்லை. வேகமாக திரும்பி வந்து வாகனத்தில் இருந்த அந்த பெண்ணின் உடலை பரிசோதனை செய்தார். அது அவருடைய மனைவி என்று தெரிந்ததும் அதிர்ச்சி அடைந்தார். பொது கல்லறையில் அடக்கம் செய்ய விரும்பவில்லை என்றும் தனி கல்லறையில் அடக்கம் செய்ய விரும்புவதாகவும் கூறி தன்னிடம் உடலை தருமாறு வேண்டிக் கொண்டார். அனுமதியும் தரப்பட்டது. வாகனத்தில் ஏறி வெகு சிரமப்பட்டு உடலை வெளியில் எடுத்தபோது அவருடைய மனைவி இன்னும் உயிரோடு இருப்பதைக் கண்டு அதிர்ந்து போனார். உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்று தேவையான மருத்துவ உதவிகள் செய்யப்பட்டதில் மீண்டும் உயிர் பெற்றார் அந்த இராணுவ வீரரின் மனைவி. இது நடந்த சில ஆண்டுகள் கழித்து ஏறத்தாழ உயிரோடு அடக்கம் செய்ய இருந்த அந்த பெண்மணி கருவுற்றார். அவருக்கு ஆண் குழந்தையும் பிறந்தது. பிரசவம் பார்த்தவர்களே அந்த ஆண் குழந்தைக்கு விளாடிமிர் புட்டின் என பெயர் சூட்டினர். இந்த பெயரை எங்கேயோ கேட்டது போல் உள்ளதா? ஆம், இவர்தான் இன்றைய ரஷ்யாவின் அதிபர் விளாடிமிர் புட்டின். கல்லறையில் அடக்கம் செய்ய இருந்த தாயின் கருவில் திருவாகி இந்த பூமியில் பிறந்து இன்று இந்த உலகையே ஆளுமை செலுத்தக்கூடிய தலைவர்களில் ஒருவராக இருந்து வருகிறார். இதில் இருந்து என்ன தெரிகிறது? இறைவன் நாடியதை தவிர வேறு எதுவும் நடக்காது என்று. நன்றி.